Aadhav Arjuna அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து அண்மையில் இணைய இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை? aadhav arjuna அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தால் என்ன பொறுப்பு கிடைக்கும்? aadhav arjuna அவர்கள் வந்து இணையும் பட்சத்தில், அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பட்சத்தில் புஸ்ஸி ஆனந்தனுடைய நிலை என்னவாகும் என்பதை பற்றி நம்ம அந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம்.
எல்லாரும் சமம்னா யார் சார் ராஜாவா இருக்கிறது?
எல்லாரும் சமம்னு நினைக்கிறவங்க தான்.
அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதி கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சியாக வந்து அறிவிக்கிறாங்க. இதனை ஒட்டி பல்வேறு அரசியல்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. பல மாதங்களாக உங்களுடைய கொள்கை என்னன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு அரசியல் களம் வந்து சூடு பிடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஏய் உன் கொள்கையை சொல்லியா, உன் கொள்கையை சொல்லியான்னு அந்த ஒரு வடிவேல் படத்தை பார்த்துருப்பீங்க. டேய் தடியா ஆம்பளையா இருந்தா வாடா, அடே பொண்ணை தாண்டா கூப்பிட்றேன், டேய் ஆம்பளையா இருந்தா வாடான்ற மாதிரி ஒரு ஒரு நக்கல் நையாண்டிலாம் இருக்கும். அது மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் வந்து விஜய் அவர்களை நோக்கி, ஏய் உன் கொள்கை கொள்கை என்னப்பா, ஏதாவது சொல்லுப்பா, ஏன் ஒரு கட்சியை தொடங்கியிருக்க, ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியாக இருக்க அப்படின்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை வச்சுருந்தாங்க. இதனை ஒட்டி வந்து விஜய் அவர்கள் வந்து பல அரசியல் கருத்துக்களை வந்து பேசாமல் இருந்தார். நமக்கெல்லாம் தெரியும் வந்து பெஞ்சால் புயல் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்துச்சு. குறிப்பாக வட மாவட்டம் முழுவதும் விழுப்புரம், கடலூர், அங்கிட்டு சென்னையை ஒட்டி பல்வேறு மாவட்டங்கள் வந்து மிகப்பெரிய மழை. திருவண்ணாமலையில் கூட பார்த்தா கூட ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டதை கூட நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இப்படிப்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவில் கூட ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து பனையூரில் வைத்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து அங்கே வச்சு நிவாரணப் பொருட்கள் கொடுத்தாரு. பாருங்க எந்த அளவுக்கு இதுலேயே அவருடைய அரசியல் வாழ்க்கை. விஜய் அவர்கள் வந்து ஒரு சோம்பேறின்றதை நம்ம அதுலேருந்தே பார்க்க முடியாது. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, மக்கள் வந்து கஷ்டப்படும் போது, மக்கள் வந்து துயரப்படும் போது வந்து எந்த ஒரு ஒரு நடவடிக்கை எடுக்காத விஜய் அவர்கள். அன்றைய தினம் வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய திருமணம் வந்து கோவாவில் நடக்குது. கோவாவுக்கு ஃப்ளைட் ஏறி போகிறார் திரிஷாவோட, யாரோட அவங்களுடைய மனைவியோட கூட போகல, திரிஷாவோட போகிறாரு. சரி, நான் இது ஒரு புறம் இருந்தாலும் அடுத்து வந்து ஒரு கட்சியினுடைய மாநாடு வந்து நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து கொள்கை தலைவராக வந்து சில பேர் அறிவிக்கிறார். வேலுநாச்சியார் அறிவிக்கிறாரு, அஞ்சலை அம்மாள் அறிவிக்கிறாரு, அம்பேத்கர் அறிவிக்கிறார், பெரியார் அறிவிக்கிறாரு, காமராஜர் அறிவிக்கிறார். சரி, இந்த மாதிரியான தலைவர்கள்லாம் அறிவிச்சிட்டாரு. இந்த தலைவர்களுக்கான ஏதாவது ஒரு பிரச்சனை நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா? இப்போ சீமான் வந்து அண்மையில கூட பேசினா பெரியாரை பொறுத்து அவ்வளோ இழிவாக பேசியிருக்கேன். கடந்த ஒரு மாசமா வந்து சீமான் வந்து தந்தை பெரியார் அவர்களை தமிழ்நாட்டினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய பெண்ணுரிமை போராளிய இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை வந்து முதல் முறை முறையாக திருத்தத்தை ஏற்படுத்தி செஞ்ச பெரியாரை வந்து பெரியார் என்ன பண்ணாரு, பெரியாரே ஒரு மண் தான்ற மாதிரி என்ன பேசுறாரு. பெற்ற தாயோடு வந்து உடல் உறவு செய்யணும்னு சொல்லி சொன்னவர் தான் பெரியார்னு சொல்றாரு. ஒரு கொள்கை தலைவர்னா இப்போ நம்ம இருக்கோம், நம்ம திராவிட சிந்தனையை உள்வாங்கியிருப்போம், அம்பேத்கர் சிந்தனை, பெரியார், மார்க்ஸை வந்து உள்வாங்கியிருக்கனால சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து அமலப்படுத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம காணொலியிலே வந்து பல பேட்டிகளை வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் விஜய் அவர்களோட கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய பெரியார் அவர்கள் வந்து சீமானை வந்து இவ்வளவு இழிவுபடுத்தினா ஒரு பிட்டறிய கூட வரல. அதற்கு முன்பாக அம்பேத்கர் அவர்கள் வந்து, அமித்ஷா அவர்கள் வந்து என்ன எதற்கெடுத்தாலும் வந்து அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க, இதற்கு நீங்கள் கடவுள் பேரை சொல்லியிருந்தா கூட ஒரு புண்ணியமாவது கிடைச்சிருக்குன்னு சொன்னப்போ நான் வந்து கடவுள் பேரை நாங்கள் ஏன் சொல்லணும், சொர்க்கத்துக்கு ஏன் நாங்கள் போகணும், அப்போ அம்பேத்கர் பேர் சொன்னால் வந்து நரகத்துக்கு போகிறோமா, அந்த மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வச்சிருந்தோம். இதற்கிடையில தான் வந்து சி வந்து vijay அவர்கள் யாரோ ஒருவர் வந்து இப்படி பேசுறாரு, யாரோ ஒருவர் ஏன் பேசுனீங்க, அமித்ஷான்னு சொல்லி நேரடியாக பேச வேண்டியதானே. சரி, இது இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வந்து நம்ம விமர்சித்தே வந்தாவும் இதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, aadhav arjuna அவர்கள் வந்து தமிழ தமிழக வெற்றி கழகத்தில் வந்து இணைகிறாரு. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கான மரியாதை வந்து சமீபத்தை குறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இப்போ அண்மையில் வந்து கூட ஒரு இருபது மாவட்ட செயலர் வந்து vijay அவர்கள் வந்து இதற்கு முன்பாக நியமிச்சார். அதற்கடுத்தபடியாக இன்றைய தினம் கூட ஒரு பத்தொன்பது மாவட்ட செயலர் நியமிச்சிருக்காரு. இதில் வந்து நான் பல மாவட்ட செயலர்களை பார்த்துட்டேன். இதற்கு முன்பாக எங்கேயாவது ஒரு ஒரு பத்து பேர்த்துக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, அதாவது பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் அல்லது vijay மக்கள் இயக்கத்தினால் கொடுக்கும்போது வந்து எங்களுடைய மேன்மையாளர், தமிழ்நாட்டினுடைய நாளைய விடியல், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல்வர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரியான அந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் சொல்லுவாங்க, அதிமுக அமைச்சர்லாம், காவேரி தந்த தங்கத்தாரையே, அந்த இதை தந்த தங்கத்தாரையே, அந்த தாரையே, எந்த தாரையே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து ஒரு கோரிக்கை வைப்பாங்க. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த இந்த மாதிரியான எங்கள் ஊருக்கு வந்து ஒரு குளம் வேணும், இல்லைன்னா ஏதாவது கம்மாய் வேணுன்ற மாதிரியான சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கு திரும்பி அவங்க கட்சியினோட அமைச்சர்களே வந்து எந்த மாதிரியான எங்களை வாழ வைத்தது இதய தெய்வம் அம்மா, மாண்புமிகு அம்மா, தங்கத்தாரை அம்மா, உங்களுக்கான கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும் கடைசியாக சொல்லிட்டு உட்காரு. இதே மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இவர் அவர்களே இவர் வழிகாட்டுன்னு கடைசியாக வந்து இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, புஸ்ஸி ஆனந்தை வந்து ஒரு ஒரு தூக்கு தூக்குறது. ஏன்னா இதற்கு முன்பாக வந்து மாவட்ட செயலர் யாருமே அறிவிக்கப்படலை. அப்போ புஸ்ஸி ஆனந்தை தூக்குனோம்னா நாளை பின்ன வந்து புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு நம்ம எதுனா பண்ணிக்கலாம், மாவட்ட செயலர் வாங்கிக்கலான்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் ஓடிச்சு. அதனை ஒட்டி வந்து ஜான் ஆரோக்கியசாமி என்னோட ஆடியோ கூட பார்த்துருப்பீங்க, பொறுப்புக்கெல்லாம் காசு கேட்குறாங்க, அந்த மாதிரியான பல்வேறு தாக்குதல் புஸ்ஸி ஆனந்தை வந்து மறைமுகமாக தாக்குறாரு. நேரடியாக கூட தாக்குனாலும் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. பொறுப்புக்கு வந்து இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம். அதனை ஒட்டி பார்த்தோம்னா ஈரோட்டில் ஒருத்தவர், நாங்கள் ரசிகராக இருக்கும்போது கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் உழைச்சிருக்கோம், எங்களுக்கு நீங்கள் மாவட்ட சேவை கொடுக்கணும், இன்றைக்கி வந்து பணம் கேட்குறீங்க, பத்து லட்சம் கேட்குறீங்க, இருபது லட்சம் கேட்குறீங்க, அதை கூட தந்துடுறோம், எங்களுக்கான மரியாதை கொடுங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சுருந்தாங்க. சரி, நம்ம இந்த இடத்துல ஏன் aadhav arjuna சொல்லணும்னு பார்த்தோம்னா, அண்மையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தொம்பது மாவட்ட செயலர் ஆரம்பிச்சிருக்கோம். எந்த ஒரு மாவட்ட செயலருமே புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பெயரளவு கூட யூஸ் பண்ணல. ஏன்னா இதற்கு முன்பாக நடந்த கூட்டத்தில் கூட vijay அவர்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து கூட்டத்தை விட்டு நீங்கள் வெளியே போய் உட்காருங்க, உங்களால தான் பல பிரச்சனை வருது, நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரியான சொல்லிட்டாரு. புஸ்ஸி ஆனந்தை நம்பி பல்வேறு நபர்கள் வந்து காசு கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அவங்களாம் இன்னைக்கு ஏமாந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் ஓட்டி பார்க்கும்போது தான் aadhav arjuna அவங்களுடைய ரோல் என்ன இருக்குது. aadhav arjuna வந்து நம்ம வந்து பல பேர்த்துக்கு என்ன தெரியும்னா வாய்ஸ் ஆஃப் காமன். ரெண்டாயிரத்தி பதினாறுகளில் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய, இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு நமக்கு நாமே திட்டம்னு ஒரு திட்டத்தில் வச்சிருக்காங்க. பல்வேறு மாவட்டங்களில் வந்து பிரச்சாரம் பண்ணாரு. அதுல வந்து இவரோட ரோல் இருந்தது, அதாவது தேர்தலுடைய அந்த செயல்பாட்டாளராக இருந்திருக்காரு. அதனை ஒட்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ச பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய தலைமையில வந்து இருந்த அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வந்து இவர் ஒரு ஆளாக இருந்தான்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து மீண்டு வந்திருக்குன்னா அது வந்து மக்களுடைய வாக்கு தான் காரணமே தவிர எந்த இந்த மாதிரியான செயல்பாட்டாலும் கிடையாது. ஏன்னா பல்வேறு அமைப்புகள், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட அமைப்புகள்லேருந்து பல்வேறு அமைப்புகள்லாம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்காக வாக்கு கேட்டிருக்காங்க. குட்டி குட்டி அமைப்புகள், ஒரு ஒரு வட்டாரம் சார்ந்த சங்கங்கள், பல்வேறு ஓட்டுநர் சங்கங்கள், ஒரு ஊருன்னு இருந்தால், ஒரு மாவட்டம் இருந்தால், ஒரு அலுவலகம் இருந்தால் என்னென்ன சங்கங்கள் இருக்குமோ அத்தனை சங்கங்களும் கடுமையாக பிரச்சாரம் பண்ணி தான் முதலமைச்சர் ஸ்டாலின் இது பண்ணாங்க. இந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்து என்ன பண்ணாருன்னு தெரியாது. ரெண்டே ரெண்டு ஒரு விஷயம் பண்ணாரு. திரும்ப ஒன்று வந்து திருமாவுக்கு துரோகம், இன்னொன்று வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு ஒன்று பண்ணாரு. இதை தவிர ஒன்றும் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெல்லும் ஜனநாயக மாநாடு நடைபெற்றது திருச்சியில், சிறுவனூரில் மிகப்பெரிய ஒரு மாநாடு. அந்த மாநாடுக்கு நான் கூட போயிருந்தேன். சரியான மாநாடு. அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ப எங்கிட்ட நாங்கள் திருச்சியிலேருந்து போகிறோம். நாங்கள் நைட்டு போயிருந்தா கூட நாங்கள் மூணு மணிக்கு மேலே தான் வந்து வெளியில வர வந்துச்சு. நானே ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட நடந்து தான் போய் அந்த மாநாடு திடலுக்கே போனேன். அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் நடந்துச்சு. இது அனைத்துமே அண்ணன் எழுச்சி தமிழருக்கான ஒரு கூட்டம் தான். ஆனால் இந்த கூட்டத்தில் கூட பார்த்தோம்னா இவரை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு அப்போ வந்து கட்சியில் இணைஞ்சாரு. அதற்கு முன்பாக கூட பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவராக கூடிய அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து பல்வேறு இடங்களை கேட்பாங்க, நீங்கள் வந்து ஏன் நம்ம கட்சியில் வந்து உறுப்பினர் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஊரில் திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் யாராக இருந்தாலும் விடுதலை சிறுத்தை தான்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருப்பாரு. அந்த மாநாட்டில் கூட வந்து உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தை வந்து செயல்படுத்தி aadhav arjuna வந்து தன்னை வந்து பல லட்சக்கான விடுதலை சிறுத்தைகள் மத்தியில் வந்து ஒரு விளம்பரப்படுத்திக்கிட்டார். இதோட நின்ட்டாரா அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு, இதுல தான் வந்து அவர் ப்ளே பண்றாரு. மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டில் வந்து பல்வேறு விடுதலை சிறுத்தைகள் வந்து இரவு பல பகலாக உழைத்தார்கள், பல்வேறு கஷ்டப்பட்டாங்க. வண்டியை பிடிச்சி வர்றதுக்கு, சாப்பாடு கட்டிட்டு வர்றதுக்கு பல இன்னல்களுக்கு உள்ளாகி வந்து மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க. இதுல வந்து பார்த்தோம்னா விசிக தலைவர்களுடைய அந்த முக்கியத்துவத்துக்கு எந்த அளவு இருக்கிறதோ அதே அளவுக்கு aadhav arjuna வந்து தன்னையும் வந்து விளம்பரப்படுத்திக்கிட்டு இருந்தார். ஏன்னா அந்த ஒரு முன்னோட்டம்னு ஒன்று பண்ணுவாங்க. இப்போ ஒரு மாநாட்டு திடல் அமையுதுன்னா அந்த திடல் எப்படி இருக்கும், அங்கே சேர் எப்படி வரிசைப்படுத்துறாங்க, முன்னாடி இந்த நுழைவு காட்சி எப்படி இருக்கு, பின்னாடி எப்படி இருக்கு, மக்கள் கூட்டம் எப்படி இருப்பாங்க, எத்தனை சேர் இருக்காங்கன்ற போது ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷம் ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. ஒரு பத்து செகண்ட் ஒரு தடவை வர, பத்து செகண்ட் ஒரு தடவை வரன்றனா பல்வேறு நபர்கள் உழைத்தவர்களை காமிக்கல. இவரை வந்து தன்னை வந்து ஒரு அடையாளப்படுத்திக்கிட்டு இருந்தாரு. இந்த அடையாளப்படுத்தினதுலேயே வந்து பார்த்தோம்னா அடுத்து ஒரு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற மாதிரியான ஒரு முழக்கம் ஏற்படுது. இந்த ஒரு முழக்கம் வந்து தமிழ்நாட்டு அரசியலை வந்து ஒரு மாதம் இரண்டு மாதம் வந்து சூடு பிடிக்க வச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் வந்து முதல் முதலாக சிதம்பரம் தொகுதியில் வந்து போட்டியிடுறாங்க. அப்போ வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கும்போது விசிக தலைவராக இருக்கக்கூடிய thirumavalavan அவர்கள் வைத்த முழக்கம் தான் அது. வந்து அன்னைக்கு இருந்த தமிழ்நா தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மூப்பனார் அவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரியான ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. இந்த இந்த கோரிக்கை வந்து இப்போது எழுதுன்னு வைங்கவே, இந்த கோரிக்கைக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்து பின்னாடி இருந்து இயக்குனவர் தான் அந்த aadhav arjuna. சரி, இந்த aadhav arjuna அதோட இது பண்ணிட்டாரு, விசிகாவோட இது பண்ணிட்டாரு. அடுத்து வந்து விகடன் சார்பாகவும் வாய்ஸ் ஆஃப் காமன் சார்பாகவும் வந்து ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து பேசின aadhav arjuna வந்து திமுக குறித்து பல்வேறு கருத்துக்கள், மன்னராட்சின்னு சொல்கிறாரு, ஏன் நாங்கள் வந்து கூட்டணியை வந்து உங்களோட தான் இருக்கணுமா, எங்களால் தனி கூட்டணி அமைக்க முடியாதுன்னு பல்வேறு கருத்துக்கள் சொல்கிறாரு. ஆமாம், அப்போவே கணிச்சோம் இவர் வந்து வேற எங்கிட்ட போக போகிறாரு, விசிக தலைவராக கூடிய அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து வேற சைடு கொண்டு போக போகிறான்ற மாதிரி நம்ம யோசித்தோம். அதை வந்து அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து முன்னே அறிந்து கொண்டு இவரை வந்து கட்சியை விட்டு தற்காலிகமாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வந்து நீக்கினாங்க. அந்த ஆறு மாதம் நீக்கினா அந்த ஒரு நாட்கள் கூட ஆகலை, பல்வேறு நபர்கள் கூட அந்த செய்தி சேர்றதுக்கு முன்பாக வந்து நான் கட்சியை விட்டு போய்க்கிறேன்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவித்தவர் தான் aadhav arjuna. ஒரு கொள்கைவாதியாக இருந்தால் நின்றுக்க வேண்டியதானே, ஏன் ஆறு மாதம் வந்து சும்மா இருக்க முடியாதா? உங்கள் தலைவருக்காக இருக்க முடியாதா? விசிக தலைவராக கூடிய திரும்ப அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து இந்த இடத்த வந்து கரெக்டாக கணிச்சனால தான் நீங்கள் வந்து அப்படியே ஓடிட்டீங்க. இல்லைன்னா விசிகாவுக்கு வந்து ஒரு வேட்டு வைக்கக்கூடிய ஒரு பாஜகவுடைய சனாதன சங்கியாக தான் இந்த aadhav arjunaவுடைய செயல்பாடு அந்த டயத்தில் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு கூட்டணியில் இருக்கோம், ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கும்போதே அந்த கட்சியினுடைய தலைவர்களையோ அந்த கூட்டணியை வழிநடத்தக்கூடிய தலைவர்களோ வந்து இழிவுபடுத்துறது எப்படி சரியா இருக்கும்? அப்போ aadhav arjuna பேசுனது வந்து மிக மிக தவறு தான். வாய்ஸ் ஆஃப் காமன் நிகழ்ச்சியை நான் ஏன் இந்த இடத்த சொல்ல வந்தேன்னா, அதில் வந்து விசிக தலைவராக கூடிய thirumavalavan அவர்கள் பங்கேற்கிறாங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. நான் பங்கேற்கலை, அதுக்கு எனக்கு இப்போதைக்கு நேரம் இல்லை, நாங்கள் பல்வேறு ஷெட்யூல் இருக்குன்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. vijay அவர்கள் வந்து அந்த மேடையில் ஏற்றி ரெண்டு பேரும் வந்து நம்மை போல நெஞ்சம் கொண்ட அந்த மாதிரியான கட்டி உருண்டுக்கிட்டு இருந்தாங்க. vijay விஜயும் சரி aadhav arjuna சரி உருண்டுக்கிட்டு நான் அடுத்து நினச்சேன் அங்கே போய் போய் நிற்க போகிறா அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஒரு அறிவிப்பு ஆயிடுச்சு. இதற்கு முன்பாக வியூக வகுப்பாளராக இருந்த அந்த ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து கழட்டி விடப்படுகிறார். இப்போது இவர் போயிட்டார். இப்போ ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் வந்து எந்த ஒரு நிர்வாகிகளும் மதிப்பது கிடையாது. அவர் ஒரு மனுஷனாவே தற்போது முப்பத்தி ஒன்பது மார்ச் அப்புறம் யாருமே புஸ்ஸி ஆனந்த் வாழ்த்துக்கள் சொல்ல. முன்னாடிலாம் புஸ்ஸி ஆனந்த் போட்டா இருந்துச்சுன்னா ஒரு போஸ்ட் இந்த ஒரு பத்துக்கு பத்து பிளக்ஸ் கூட அடிக்கிறாங்க, ஒரு பாதி இது இருக்கும் விஜய்க்கு ஈக்குவலா. இப்போ பார்த்தா புஸ்ஸி ஆனந்த் மேலே ஏறிட்டாரு. அந்த அவங்க கட்சியில கொள்கை தலைவர்னு ஒரு டீம் இருப்பாங்களா, அம்பேத்கர், பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் போன்ற மாதிரி இவரையும் மேலே ஒரு குட்டி ஆக்கிட்டாங்க. இன்னும் போகிற காலத்தில் புஸ்ஸி ஆனந்த் இருக்க மாட்டார். இப்போ இவர் வந்து சேரும் பட்சத்தில் இவருக்கு என்ன பொறுப்பு வழங்குவாங்கன்ற மாதிரியான நான் ஒன்று கெஸ் பண்ண அளவுக்கு இவருக்கு வந்து அந்த கட்சியில் வந்து எல்லா பொறுப்பும் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இளைஞரணி காலியாக இருக்குது. இளைஞரணி பொறுப்பை வந்து aadhav arjuna வாங்குவார். அதற்கு பின்பாக வந்து எங்கே என்ன நடக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்க. கூட்டணி வச்சு பல்பாகி தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து vijay அவர்கள் வந்து அம்பலப்பட்டு போவார். அதற்கு பின்பாக ஒரு எம்பி சீட்டுக்காக திமுகவோட வந்து நிப்பான்றதான் என்னுடைய எதிர்கால கருத்தாக வந்து இன்றைய தினத்துலேருந்து நான் சொல்கிறேன்.